இன்றைய காலகட்டத்தில் புதிய வீடுகளை கட்டுபவர்கள் புது புது வடிவங்களில் கழிவறைகளை அமைத்து வருகின்றார்கள். கழிவறைகளுக்காகவே பல இலட்சம் ரூபாய் செலவு செய்யும் குடும்பங்களும் எம்மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றன. இப்படிப்பட்ட கழிவறைகளை விரும்பும் குடும்பங்களுக்காக அமெரிக்காவில் தங்கத்தில் ஒரு கழிவறை தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஒன்லைனில் தெரணியகல பிரதேச சபைக்கு பணம் செலுத்தலாம்.
மொத்தம் நூற்றி ஒன்று தசம் இரண்டு கிலோகிராம் தங்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கழிவறை தற்போது ஏலத்திற்கு வந்திருக்கிறது. இதை தயாரிக்க பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த கழிவறையாக கருதப்படும் இந்த தங்க கழிவறையை அமெரிக்கா என்ற பெயரில் இத்தாலிய கலைஞர் மொரிசியோ கட்லன் உருவாக்கியிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தின் பிளென்ஹெய்ம் அரண்மனையிலிருந்து ஒரு தங்க கழிவறை திருடப்பட்டது. அந்த கழிவறையை திருடிய இருவர் கைது செய்யப்பட்டனர். ஆனால் திருடப்பட்ட கழிவறை இதுவரை மீட்கப்பட்டதில்லை. அதே போன்று ஒரு தங்க கழிவறை தான் இப்போது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதனை வாங்கிச் சென்று பார்வைக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு கழிவறையாகும். எனவே ஏலத்தில் வாங்கிச் சென்று வீட்டு கழிவறையில் பொருத்தி பயன்படுத்தலாம். மொரிசியோ கட்லின் இதற்கு முன்பு சுவரில் ஒட்டக்கூடிய வாழைப்பழத்தை போல ஒரு நல்லியை உருவாக்கியிருந்தார். அது கடந்த ஆண்டு ஆறு தசம் இரண்டு மில்லியன் டாலருக்கு ஏலமிடப்பட்டது. இதே போன்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அவர் உருவாக்கிய மண்டியிடும் ஹிட்லர் சிற்பம் பதினேழு தசம் இரண்டு மில்லியன் டாலருக்கு ஏலம் போனது. இதற்கு முன்பு அமெரிக்கா என பெயரிடப்பட்ட தங்க கழிவறை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தயாரிக்க முடிவு செய்யப்பட்டது. அதில் இரண்டு தயாரிக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏலத்தில் விடப்பட்டு அதை ஒருவர் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தி வருகிறார். மற்றொன்று நியூயார்க் அருங்காட்சியகத்தின் கழிவறையில் காட்சிக்காகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனை இதுவரை ஒரு லட்சம் பேர் பார்வையிட்டு இருப்பதாகவும் அறிய முடிகின்றது. அதுவே தற்போது ஏலத்திற்கு வந்திருக்கிறது. வரும் பதினெட்டாம் திகதி ஏலம் தொடங்குகின்றது. ஆரம்ப ஏலத்தொகை பத்து மில்லியன் டாலராக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது உருவாக்கப்பட்டுள்ள இந்த தங்க கழிவறையின் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியான போது நெட்டிசன்கள் பலரும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். ஒருவர் ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வடை சாப்பிட்டாலும் இந்த தங்க கழிவறையில் தான் போக வேண்டும் என்றும் வேடிக்கையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள்.